வணக்கம் நேயர்களே, இது மிதுன ராசியின் தை மாத ராசி பலன் 2023. தை மாதத்தில் மேஷ ராசியில் ராகு பகவான், இரண்டாம் இடமான ரிஷபத்தில் செவ்வாய், ஆறாம் இடமான கன்னியில் சந்திரன், ஏழாம் இடமான துலாமில் கேது, ஒன்பதாம் இடமான தனுசில் புதன், மகர ராசியில் சூரியன், கும்ப ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் சனி, கடைசி இடமான மீனத்தில் குரு பகவான் என கிரகங்கள் சஞ்சாரிக்கின்றன. மேலும் இந்த மாதத்தில் முக்கிய கிரகப் பெயர்ச்சியான சனி பெயர்ச்சி நிகழவிருக்கிறது. இதன் பதிவை நம் யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு ஏற்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு தை மாதத்தில் அமைந்திருக்கும் கிரகநிலையால் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். கடந்த 2.5 வருடமாக அஷ்டம சனியால் மிகப்பெரிய சவால் நிறைந்த காலகட்டமாக இருந்திருக்கும். கடன் பிரச்சனையால் அடிமேல் அடி வாங்கி சிக்கி தவித்திருப்பீர்கள். ஆனால் இந்த மாதத்தில் இருந்து இதுவரை பட்ட அனைத்து கஷ்டங்களும் திருப்புமுனை ஏற்பட போகிறது. வருகின்ற ஜனவரி மாதம் 17ஆம் தேதி அஷ்டம சனி விலகி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு வருவதால் இனி உங்களுக்கு அனைத்து காரியங்களும் வெற்றிதான். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவு விலகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் வருகையால் லாபம் அதிகரிக்கும். சமுதாயத்தில் மதிப்பு கூடும். வழக்கு சம்பந்தப்பட்ட சிக்கல்களால் அனைத்தும் சாதகமான பலன்களை தரும். அரசு வேலைக்காக காத்திருக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு திடீர் வாய்ப்பு ஏற்படும். அதேபோல் ராசிநாதனான புதன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சாரிப்பதால் திருமணமாகாத மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் யோகம் உண்டாகும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். மூத்த சகோதரர்களின் மூலம் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். ஜனவரி 9ஆம் தேதி சுக்கிரன் 3ஆம் இடத்தை பார்ப்பதால் முயற்சிகள் அனைத்தும் ஈடேறும். மேலும் இந்த மாதத்தில் குரு 4ஆம் இடத்தை பார்ப்பதால் தாயின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். சூரிய பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சாரிப்பதால் பணியிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். இருப்பினும் தேவையில்லாத எந்த விஷயத்திலும் தலையிட வேண்டாம். இளைய சகோதர சகோதரிகளால் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். அனுசரித்து போவது நல்லது. அதேபோல் காதலர்களுக்கும் அற்புதமான மாதமாக இருக்கப் போகிறது. தை மாதத்தின் பரிகாரம் என்னவென்று பார்க்கலாம். பைரவர் வழிபாடு செய்வதன் மூலம் மேலும் நல்ல பலன்களை பெற முடியும். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுவதன் மூலம் ஆரோக்கியம் மேம்படும். கடவுளின் அனுக்கிரகம் கடாட்சம் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மேலும் சனிப்பெயர்ச்சி 2023ஆம் ஆண்டு முழு விவரமும் நமது YouTube channel A to Z fun டாக்கீஸில் வழங்கியுள்ளோம். அதை கேட்டு பயன்பெறவும். மறவாமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் இது போன்ற முக்கியமான நல்ல பதிவுகளை உங்களுக்கு வழங்க முடியும். நன்றி, வணக்கம்.